கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக இந்த 100வது நாளில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த 100வது நாளில் நூறத்தனையான ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிக்க கர்த்தர் சித்தமாயிருக்கிறார். ஈசாக்கு பஞ்சத்தின் நிமித்தமாக அவன் தன் சுய தேசத்தை விட்டு அமலேக்கியனை தேடி போகும்போது, ஆதியாகமம் 26வது அதிகாரம் இதே 12வது வசனமும் 13வது வசனம் பாருங்க. ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தான். அந்த வருடத்திலே 100 மடங்கு பலனடைந்தான். அவன் ஐஸ்வர்யனுமாகி வர வர விருத்தியடைந்து மகா பெரியவனானான். அப்போ நீங்க எந்த தேசத்துல இருந்தாலும், வெளிநாட்டுல இருந்து கூட இந்த ப்ரோக்ராமை பார்க்கலாம். நீங்க எந்த தேசத்தில் இருந்தாலும் நீங்க விதைக்கிற தேசம் உங்களுக்கு சொந்தமாக்கப்படுகிறது. அது நீங்க விதைக்கிறதுக்கு பலனை கொடுக்கிற கர்த்தர். விதை விதைப்பீங்க 100 மடங்கு, ஒன்றில்லை 100 மடங்கு. ஏன்னா எசேக்கியேல் 26 சொல்லியிருப்பார், நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள், நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருப்பேன். கடந்த 100 நாட்களாக கர்த்தர் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்தார். எத்தனையோ இழந்திருப்பீங்க, எத்தனையோ அவமானப்பட்டிருப்பீங்க, எத்தனையோ இடத்துல தலை குனிந்திருப்பீங்க. கர்த்தர் இன்னைக்கு சொல்லுவது, ஈசாக்கை போல பஞ்சத்தில் நீங்கள் கஷ்டப்பட்டு வேற ஒரு நிலைமைக்கு புறந்தள்ளப்பட்டிருந்தீர்களானால் இந்த நாளிலிருந்து கர்த்தர் உங்களை வர வர அவனை விருத்தியடைந்து அவனை மகா பெரியவனாய் மாற்றி அவனை ஐஸ்வர்யனா மாற்றினது கர்த்தர். உங்களையும் அப்படிதான் அவர் வர வர விருத்தியடைந்து ஐஸ்வர்யவனாகி மகா பெரியவனாய் மாற்ற கர்த்தர் சித்தமாயிருக்கிறார். ஏன்னா விதைக்கிறவனுக்கு விதையும் 2 கொரிந்தியர் 9 சொல்லியிருப்பார், புசிக்கிறது ஆகாரத்தையும் கொடுக்கிறவர் விதையை கொடுப்பார், அதை முளைக்க பண்ணுவார், அதை பெருக பண்ணுவார், விளைச்சலை துவர்த்திக்க பண்ணுவார். பணம் இல்லை தொழில் தொடங்க, வீடு கட்ட பணம் இல்லை, ஒரு காரியத்துக்கு போக பணம் இல்லை, மகளுடைய திருமணத்தை நடத்த பணம் இல்லை, மகனுடைய திருமணத்தை நடத்த பணம் இல்லை. நான் சொல்றேன், கர்த்தர் பணம் தருவார். இதுவரை வாடகை வீட்டில் எதிர்ப்பீங்க, இனி வீடு கட்ட பணம் தருவார், செயல்படும் திட்டத்தை தருவார். நிச்சயமா சொல்றேன், ஆண்டவர் உங்களை இதே போல சீமானாய் மாற்றி கோடீஸ்வரா மாற்ற கர்த்தர் சித்தமாயிருக்கிறார். நிச்சயமா இல்லைன்னு சொல்லாதுங்க, அவர் இருக்கிறதை தருவார். ஒரு முறை விதை விதைக்கிற ஒரு மனிதன் என்கிட்ட வந்து கேட்டாப்புல, பாஸ்டர் விதைக்கணும் காசு இல்லைன்னு. நான் சொன்னேன், கர்த்தர் உனக்கு விதையை தருவார், அதை முளைக்க பண்ணுவார். போனாப்புல நட்ட ஒரு விதைச்சிருந்த இடத்துல நாற்று நட அந்த பக்குவத்துல இருந்ததை சும்மா கொடுத்தாருங்க பாருங்க. அதே போல கர்த்தர் உங்களுக்கு பணம் தருவார், எல்லாம் தந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் வர்த்திக்க பண்ணி சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் மகிழ்ச்சியினாலும் வர்த்திக்க பண்ணி பெரிய குடும்பமாய் ஆபிரகாமுடைய குடும்பம் 70 பேராய் எகிப்துக்கு போனது போல ஆண்டவர் உங்கள் குடும்பத்தை வர்த்திக்க பண்ணி மகிழ்ச்சியினாலும் மனமகிழ்ச்சியினாலும் நிறைய பண்ணுவார் என்று வாழ்த்துகிறேன். கிருபை சூழ்ந்து கொள்வதாக. எங்கள் பரலோகத்தின் தேவனை இந்த அருமையான நாளைக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் நல்லவரும் நன்மை செய்கிறவரும் 100 மடங்கு பலன் கொடுக்கிற கர்த்தர். காசு இல்லை, காசு தருவேன், அதை விதைக்க பண்ணுவேன், அதை முளைக்க பண்ணுவேன், செயல்படும் திட்டம் தருவேன். நீ முளைத்து 100 மடங்கு பலனை அனுபவிப்பாய். ஆண்டவரே, பேதுரு கேட்டது போல நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே, இந்த உலகத்திலே 100 மடங்கு தந்து நூறத்தனையை தந்து நித்திய ஜீவனையில நீ பிரவேசிப்பாய் என்று வாக்கு கொடுத்த கர்த்தர் எங்களுக்கு அப்படி வாக்கு கொடுக்கிறீங்க. ஆண்டவர் அந்த எல்லாவற்றையும் பெற்று அனுபவிக்க கிருபை தருவேன் நல்ல பிதாவே, ஆமென்.